அந்த இன்ஜினியர் சஃபியுல்லாங்கிறவரு,
அதாவது எஸ்கே தான் பணத்தை கொடுக்க சொன்னாரு உங்கள்ட்ட சைஃபுல்லா சொன்னாரோ?
ஆமா அப்படிதான் சொன்னார். உடனே வந்து நான் துபாயில இருந்து லீவ் போட்டு எமர்ஜென்சி லீவ் போட்டு வந்துட்டேன். எதுக்காக வந்தேன்னா, சஃபியுல்லா இன்ஜினியருங்கிறவரு ஒரு போன் பண்ணார். ஏங்க நீங்க தானே இன்சார்ஜ் ஆம அப்துல்லா பின் ஆதம் தானே பேசுறீங்க, இந்த நம்பர் எனக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்து கிடைச்சதுங்க, எனக்கு வந்து பணம் வந்து சேரலைங்க, அஞ்சு லட்சம் ரூபா தான் இது வரைக்கும் வந்து சேர்ந்துருக்கு, அதனால கட்டணம் நிக்குதுங்க அப்படின்னா. இல்லைங்க நான் ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்கேன், எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் அது வந்து எஸ்டிமேட், நான் வந்து பணம் கொடுத்துட்டேன், சஃபியுல்லா சைஃபுல்லா இமாம் கிட்ட இருக்கு, நான் பணம் அனுப்புறேன், நீங்க கவலைப்படாதீங்க. அப்படியா இவ்வளவு அமௌண்ட் கொடுத்துருக்கா தெரியலையே, நான் முடிச்சிருப்பேனே அப்படின்னாரு. சார் நான் வர்றேன் வந்து பாத்துக்கிறேன்னு உடனே அங்க இருந்து எமர்ஜென்சி லீவ்ல வந்தேன். வந்தேன்னா சைஃபுல்லா உடனே கூப்பிட்டு கேட்டேன், பணம் இருக்கா, என்ன ஆச்சு, என்ன வரும்னா. அது அமீர் சொல்லிட்டாருங்க, நான் கொடுக்கறதுனா கொடுத்துட்டேங்க. யார்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நிசாமுத்தீன் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் இன்சார்ஜா இருக்காரு அந்த ஜமாத்துல. நான் ஜமாத்துக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லையாம, நான் பொதுவா ஒரு ஆள்கிட்ட ஒரு இண்டிவிஜுவல் பர்சனை கொடுத்து போர்மன் மாதிரி வச்சு எஸ்கே அந்த பள்ளிவாசல் கட்டிக்கிட்டு இருக்காரு. எங்க நான் தானே உங்கள்கிட்ட வந்து அமானத்து கொடுத்துட்டு போனேன், நான் அந்த போட்டோவை பார்த்து நான் இவ்வளவு ரூபா அமௌண்ட் கொடுங்கன்னு சொன்னா நீங்க கொண்டு கொடுக்கலாமே அப்படின்னா. இல்ல அமீர் சொல்லிட்டாரு, அமீர் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படிங்கறதுனால நான் கொடுத்துட்டேன். அப்புறம் நான் அமீருக்கு முன்னாடி நான் சொல்லிருக்கேன் என்ன, அதனால கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்பட்டு அப்புறம் கணக்கு வழக்க பார்ப்போம் ஏதோ அப்படியோ பொறுத்துக்கிட்டேன்.
நீங்க அதை பொறுத்துக்கிட்டீங்க, கொடுத்ததை ஒத்துக்கு சரின்ட்டீங்க.
ஆமா ஒத்துக்கிட்டு திடீர்னு கணக்கு வழக்கு பார்க்கணுங்கிற எனக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு. ஏன்னா பிப்டீன் டேஸ் தான் நான் வந்து எமர்ஜென்சி லீவ் எடுத்து வந்திருக்கேன். உடனே நான் ராமத்துல்லான்னு ஒருத்தர் இருக்கார், கிங் ஃபுட்வேருடைய ஓனர், அவரும் சைஃபுல்லா இமாமும் நாங்க நானும் மூணு பேரும் உடனே மதுரைக்கு போனோம். மதுரைக்கு போயிட்டு உடனே நிசாமுத்தீனை கண்டுபிடிச்சோம். பள்ளியில இருந்து அவர் ஆபீஸ்ல இருந்து போய் பிடிச்சாந்து உட்கார வச்சு கணக்கு வழக்கு பார்த்தோம். யார் யார் முன்னாடினா உலவி முஹைதீன் உலவின்னு ஒருத்தர் இருக்காரு அங்க மதுரையில, அவங்க அந்த மௌலவியும் இமாம் ஹுசேன் வக்கீல் இருக்காரு.
அதான் இப்ப ஜாக்கோடைய மாவட்ட தலைவர்
அவரு. இப்படி நாங்க ரெண்டு மூணு பேர் சேர்ந்து உட்கார வச்சு பேசணும். அப்ப ரொம்ப வளவளன்னு இழுத்துக்கிட்டு போச்சு அது. திரும்ப கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கணும், அங்க இருக்கு இங்க இருக்கு, கொஞ்சம் கரெக்டா கணக்கு கொடுத்தே ஆகணும்.
யார் கணக்கு தர்ற பண்ணுவாங்களா?
நிசாமுத்தீன் உடனே அதனால என்ன பண்ணோம், ஆமா உடனே PJ கூட சந்திச்சு அந்த நேரத்துல போனோம்.
சரி, அதாவது மூணு லட்சம் கொடுக்கப்பட்டவர்
கணக்கை கரெக்டா பார்த்து நீங்க பாத்துங்கன்னு சொன்னார் PJ. அப்புறம் திரும்ப வந்து உட்காந்து நிசாமுத்தீன் இது இவரு இமாம் ஹுசேன் வீட்டுல உட்காந்து கூப்பிட்டு வச்சு கேட்டு கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தா அப்புறம் வந்து அறுபதாயிரம் ரூபாய் பணம் ஷார்டேஜா இருக்கு அவர்கிட்ட. பாக்கி ரெண்டு லட்சம் ரூபாய் எங்கன்னா கணக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் எஸ்கேட் இருக்கு. அந்த ரெண்டு லட்சம் எப்படி எஸ்கேட் இருக்குன்னா, பணம் ஸ்டேஜ் வந்தா இப்ப கொடுத்துடலாம் அப்படின்னு அவர் வாங்கிட்டு போயிருக்காரு அப்படின்னா. சார் ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் என்னன்னு சொன்னா உடனே அவர் கொடுத்தாரு. எப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சுட்டு ஒன்றரை லட்சம் ரூபாய் மாத்திரம் செஃபியூல் இன்ஜினியர் கொடுத்து அனுப்புனாரு. பாக்கி
ஐம்பதாயிரம் ரூபாய் இப்போ சமாதானம் பண்ணிட்டார்.
இருக்கு,
அறுபதாயிரம் ரூபாய் நிஜாமுதீன் நிஜாமுதீன்.
ஆமா பாக்கி பணம் எஸ்கே கொடுத்துட்டாரு. சரி இந்த பணம் எங்கன்னா, இந்த பணம் அம்மா அம்மா பட்டணம் அப்படிங்கிற இடத்துல கொஞ்சம் முஸ்லீம்களுக்கும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் தகராறு ஏற்பட்டதுனால சில விளைவுகளுக்காக செலவுக்காக வச்சுக்கிட்டோம். நான் அதை ஒத்துக்கல. பள்ளிவாசல் பணத்தை வந்து பள்ளிவாசலுக்கு தான் உபயோகப்படுத்தணும். அது வேற வேற ஏதாவது தேவைப்பட்டுனா கேளுங்க, எங்க எங்கள்கிட்ட ஏதாவது உதவிகள் இருந்தா நாங்க செய்யறோம். இந்த பணத்தை உடனே நீங்க ஹேண்ட் ஓவர் பண்ணி ஆகணும். அமீரா இருந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் without permission you should not take அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன்.
அமீர்கிட்ட.
அதாவது கமாலுதீன் மதனிட்ட.
கமாலுதீன் வேற ஒன்றும் செலவழிக்க சொல்றாங்க, அது முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா, எடுத்துட்டு போயிட்டார், பணத்தை வாங்கிட்டு போயிட்டார், சைஃபுல்லாட்ட இருந்து வாங்கிட்டு போயிட்டார் முன்னாடியே. நான் வந்த உடனே போன் பண்ணி கேட்கறேன், இந்த மாதிரிங்க என்கிட்ட பணம் இருக்குங்க அப்படின்னாரு. உடனே அந்த பணத்தை வந்து நான் ஒரு பையனை அனுப்புறேன், இன்ஜினியருடைய பையனை அனுப்புறேன், அந்த பணத்தை கொடுத்து அனுப்பணும் அப்படின்னீங்க. சரி இன்னும் அனுப்புங்க, உங்களால சம்மதிக்கலன்னா நான் கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. அப்புறம் ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பணும். கண்ணனுங்கிற இன்ஜினியரை அனுப்பிச்சேன். கையெழுத்து வாங்கி வச்சிருக்கேன், என்கிட்ட ப்ரூஃப் தான், எந்த விஷயம் பேசினாலும் ப்ரூஃபோட தான் பேசுறேன். அதனால உடனே கண்ணனுங்கிற இன்ஜினியரை அனுப்பிச்சேன். அவர் அனுப்பிச்சும் போது நாற்பத்தையாயிரம் ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சாரு. ஐயாயிரம் ரூபாய் இல்ல. என்ன விஷயம்னா, இது அம்மா பணத்துல அங்க செலவாகி போச்சு, இப்போதைக்கு தான் இருக்கு பணம் கையில அப்படின்னா. சரின்னு அந்த நாற்பத்தாயிரம் வாங்கி அந்த செஃபியுல்லா இன்ஜி இன்ஜினியர்கிட்ட கொடுத்தாச்சு, ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. அது இல்லாம அப்புறம் வந்து சில சாமான்லாம் வந்து கொஞ்சம் குறையுது, பிளம்பர் அந்தந்த வேலைன்னு ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணங்கன்னா அப்ப இமாம் ஹுசேன் பணம் கொடுத்து அந்த வேலையும் பார்க்க சொன்னோம். அதனால இங்க அறுபதாயிரம் ரூபாய் வந்து இந்த இவரு வந்து நிசாமுதீன் நான் கொடுத்துட்றேன் பணத்தை அப்படின்னாரு. எப்படி பணம் கொடுத்தது, எப்படி இந்த பள்ளிவாசலுடைய பணம் எங்க போச்சு அப்படின்னு கேட்டோம்.
கொடுத்துறேன்னா ரெடியாவில் இருக்கணும்.
இருக்கணும், மிச்ச பணம் வேலையான பிறகு பாக்கி பணம் பெட்டியில் தானே இருக்கணும், எங்க போகுது, பெட்டி கேஷ்ல இருந்து எடுத்தா பாக்கி பணம் பேலன்ஸ் இருந்தான் ஆகணும் அப்படின்னு கேட்டேன்.
நீங்க கேக்குறீங்க.
அப்ப அதுக்கு என்ன சொன்னார்னா, என் பையன் பதினாலு வயசு பையன் சும்மா இருக்கிறான் படிச்சுட்டு, அவனுக்கு ஒரு கிரில் கடை வச்சு கொடுத்தோம்னா பள்ளிவாசலுக்கும் கிரில் செய்ய வேண்டியது இருக்கு, அதையும் செஞ்சு அதோட அமௌண்ட் இதுல கழிச்சிட்டு பாக்கி ஏதாவது ஒண்ணு ரெண்டு இருந்தா நம்ம கொடுத்துக்கலாம்.
இவ்வளவு அறுபதாயிரம் ரூபாய் கையாடல் பண்ண பிறகு இந்த கம்ப்ளைண்ட் கமால் நீங்க சொன்னீங்களா?
உடனே அங்கிருந்தே போன் பண்ணி மதுரையில இருந்து சைஃபுல்லா, ராமத்துல்லா, நான், இமாம் ஹுசேன், உலவி எல்லாரையும் வச்சுக்கிட்டு எஸ்டிடி பூத்துல அங்கிருந்தே போன் பண்ணோம் எஸ்கேக்கு. எஸ்கே பேசினாரு. அவருக்கு அவருக்கும் கொஞ்சம் வாக்குவாதமா நடந்துகிட்டு இருந்தது, நிசாமுதீனுக்கும் எஸ்கேக்கும். பணத்தை கொடுத்தாதான் போவேன்னு சொல்லிட்டேன், பணம் பள்ளிவாசல் பணம் வாங்கி கொடுத்துட்டு தான் போவேன், பணம் இல்லாம நவர மாட்டேன்னு சொல்லிட்டேன். அப்ப அந்த பணம் கொடுக்கணும் வீடு தான் விற்கணும் அப்படின்னா, வீடு உன் வீடு என்ன விலை, பாக்கி பணத்தை வாங்கி கையில அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். திரும்ப டாக்குமெண்ட் எல்லாம் இங்க இல்ல அப்படின்னா, எங்க இருக்கு கொண்டு வா அப்படின்னு சொன்ன. பள்ளிவாசல் பணத்தை சாப்பிட்டவன விட மாட்டேன்னா அப்படின்னு சொன்ன. திரும்ப வந்து ப்ராமிசரி நோட்டு எழுதி கொடுத்துட்றேன், நான் வந்து பணத்தை திருப்பி கொடுத்துறேன், முப்பது நாள் டைம் கொடுங்கன்னாரு. அதை இமாம் ஹுசேன் வக்கீல் இருக்கார், அவர் பேருக்கு ப்ராமிசரி நோட்டு எழுதி அவர் தான் இனிமே இந்த பள்ளிவாசல் இன்சார்ஜ் அப்படின்னு சொல்லி PJ கிட்ட கேட்டேன். அவர்கிட்ட ஒப்படைங்க, அவர் சரியா இருப்பாரு, வக்கீல் வந்து இமாம் ஹுசேன் வந்து வக்கீல் சரியா இருப்பாரு, நீங்க அவர்கிட்ட ஒப்படைக்கலாம் அப்படின்னு PJ சொன்னார். அது பிறகுதான் நான் வந்து அவர் பேருக்கு ப்ராமிசரி நோட்டை அவர் எழுதி வாங்க சொல்லி அந்த அறுபதாயிரம் நோட்டை அவர்கிட்ட தான் இருக்கு வாங்கினேன். அதனால அவர்கிட்ட எழுதி வாங்கி கையெழுத்து வாங்கி போட்டு கையெழுத்தும் வாங்கிட்டு வந்த நோட்டில் அவர்கிட்ட தான் இமாம் ஹுசேன் ஒப்படைச்சு வந்தோம்.
இந்த வினாடி வரைக்கும் அறுபதாயிரம் ரூபாய்.
இது வரைக்கும் அறுபதாயிரம் வரல. அதனாலதான் இந்த தமிழ்நாட்டுல பள்ளிவாசல் கட்டுற வேலையை நிறுத்தணும்.
இப்ப நீங்க சொன்ன செய்தியெல்லாம் அல்லாஹ் சத்தியமாக உண்மைதான்.
அல்லாஹ்வின் மீது ஆணையாக இந்த செய்தியில ஏதாவது ஒரு செய்தி பொய்ன்னு சொல்றதுக்கு யாருக்காவது யோக்கியதை இருந்தா ப்ரூஃப் எடுத்துட சொல்லலாம்.
அப்துல்லா பின் ஆதத்திட்ட கேட்டீங்கன்னா இவ்வளவு ரூபா முறைகேடு நடந்தது வாஸ்தவம் தான் அவர் சொல்லுவார். இதுக்கு என்ன காரணம்? இந்த முறைகேடு காரணம் என்ன? ஒரு கமிட்டி போடப்படல, கேள்வி கேட்பார் இல்ல, இவர் ஒருத்தர் கொடுப்பாரு, அவர் கொடுத்ததான் கணக்கு, இதுதான் காரணம். இதுல இதுல வேடிக்கை என்ன தெரியுமா? அதை இவர் மன்னிக்கிறார். அதான் முக்கியம். கமாலுதீன் இந்த அறுபதாயிரம் ரூபாயை வந்து பரவாயில்ல மன்னிக்கிறார்.
யாரோட பணத்தை எவனும் மன்னிச்ச
அதான் இவர், நான் கேட்கிறேன், இவர் ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு ஆளுக்கு இவர் சொந்த காசை கொடுத்து மன்னிப்பாரா? இவர் அப்போட்டு காசு தான் மன்னிப்பாரா நான் கேட்கிறேன். அப்ப பொது காசுன்னு நீ யார் மன்னிக்கிறது? அறுபதனாயிரம் ரூபாய் ஒரு மக்களுடைய காசு, அவன் கஷ்டப்பட்டு ரத்தி வரவு சிந்தி அரபு நாட்டு பாலைவனத்துல உழைச்சவனுடைய காசுலாம் அமைப்புக்கு வருது. அப்படிப்பட்டு கஷ்டப்பட்டு உன்னை நம்பி தரக்கூடிய காசை வந்து அறுபதனாயிரம் ரூபாய் ஒரு நேரத்தை நாம அவன்கிட்ட ரிட்டனை வாங்கிறக்கூடிய ஏற்பாடை நாங்க பண்ணிக்கிட்டு இருக்க, நீ மன்னிக்க நீ யார்? என்னுடைய கேள்வி. மன்னிச்சது மட்டும் இல்ல, ஐந்து பேர் கொண்ட நிர்வாக குழு போடுறாங்க, அவர் அதுல இடம் பெறாரு. மன்னிப்பு எந்த அளவுக்கு மன்னிப்புன்னு கேட்டா, ஐந்து பேர் கொண்ட நிர்வாக குழு ஒண்ணு புதுசா அப்புறமேல அமைக்கிறாங்க, அதுல யார் வர்றாருன்னு கேட்டா மன்னிக்கப்பட்டவர் வர்றாரு.
அது
அதுக்கு பிறகு அப்ப இது என்ன ஒரு அயோக்கியத்தனம்னு கேட்கிறேன். இவர்கள் நம்பிக்கையான ஆளுகளா? இந்த மக்கள் நம்பி இவர்கள் பணம் அனுப்பலாம் நான் கேட்கிறேன். அது மாத்திரம் இல்ல, பாமணின்னு ஒரு இடத்துல பள்ளிவாசல் கட்டினாங்க.
எங்க பாம்பனின்னு அந்த
பாமணி திருத்துறைப்பூண்டி பக்கத்துல. இந்த பாமணிங்கிற பள்ளிவாசல்ல அங்க உள்ள ஒரு சகோதரன் வந்து என்னை அழுது, நீங்க போய் நீங்க என்னை வர சொல்லி இருக்கிறான் அந்த ஆள். என்றவர் அழுது, அல்லாவுடைய பள்ளிங்க கட்டுறதுக்குன்னு சொல்லி எங்க ஊர்ல ஒரு கமிட்டியை போட்டு ஒழுங்கா செஞ்சிருந்தா அழகா பராமரிச்சிருப்போம். யாரோ ஒருத்தன் வலியுறுத்தன ஒருத்தன் போட்டு விட்டாங்க. அவன் ஒண்ணு அதுக்கு கமிட்டி கட்டுறேன்னு வச்சு சிமெண்ட் வாங்கி அடுக்கி வச்சிட்டு போனா சிமெண்ட்லாம் கல்லா கிடக்குது, கல்லாவே இருக்கு, நீங்க வந்து பார்க்கலாம்.
அதாவது இந்த பாமணி பாமணி என்ற ஊர் திருத்துறைப்பூண்டியில இருந்து இது பக்கம் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வருமா? இந்த பாமணி என்ற ஊர்ல நீங்க வந்து ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக ஏகத்துவ சிந்தனையில இருக்கீங்க, Thowheedh சிந்தனையில இருக்கிறீங்க. நாம் பல தடவை கேள்விப்பட்டிருக்கோம். இங்க ஒரு நம்ம ஏகத்துவவாதிகளாக சேர்ந்து ஒரு பள்ளி கட்டப்பட்டிருக்கீங்க. இப்ப நீங்க தான் இந்த இடத்துக்கு வந்து கொடுத்துருக்கீங்க, உங்க சொந்த இடத்த கொடுத்துருக்கீங்க அல்லாஹ்வுக்காக.
சொந்த இடம், சொந்த இடம் விலை கொடுத்து வாங்க.
அல்ஹம்துலில்லாஹ். அது வந்து ரொம்ப அதிகமானவர்களுக்கு வர்றதில்லை, ஒரு சில பேருக்கு அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட ஒரு தாராள மனத்தை கொடுக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த இடத்தை வாங்கி அதுக்கு பிறகு பள்ளி கட்டப்பட்டிருக்கு. இதுல நூத்துக்கணக்கான சிமெண்ட் மூடைகள் நாசமாகி வீணா போனதாக நாங்க கேள்விப்பட்டோம். அல்லாஹ்வுடைய பணம் பைத்துல் மால் பொது சொத்து இப்படி நாசமா போனதாக கேள்விப்பட்டோம். இது விஷயத்தை கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சா விரிவாக கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது பள்ளி கட்ட ஸ்டார்ட் பண்ணி அவங்க எஸ்கே அவர்கள் வந்து இந்த பள்ளி கட்டட கட்டுமான பணியை வந்து ஒரு இன்ஜினியர்கிட்ட, அதாவது மெட்ராஸ் இன்ஜினியர், அவர் பேரு வந்து ரெண்டு பேரு ரெண்டு பேர் வந்தாங்க. ஒரு கட்டட இன்ஜினியரு, அடுத்தபடி பிளானிங் இன்ஜினியர் பேரு முஸ்தாக் Ahmed ன்னு ஒரு ஆள் பேரு, ஒரு ஆள் பேரு யாக்கூப். யாக்கூப்ங்கிறவர் தான் கட்டட இன்ஜினியர். முஸ்தாக் Ahmed வந்து பிளானிங் இன்ஜினியர் நினைக்கிறேன். பெயர்கள் மாற்றினாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேர் வந்து இங்க இடத்த பார்த்து எஸ்கே வச்சு எஸ்கே வந்திருந்தாரு. உட்காந்து பேசி ஒரு அறநூறு சதுரத்துக்குள்ள ஓடுங்கன்னு சொல்லிவிட்டு அந்த அறுநூறு சதுரத்துக்கு கயத்தையும் கட்டிவிட்டு போகும்போது ஒரு அசிஸ்டன்ட் இன்ஜினியரை விட்டுட்டு போயிருந்தாரு. ஒரு ஒரு டென்ட் ஒன்று போட்டு வைங்க, ஸ்டோரேஜ் ஒன்று போட்டு வைங்க, நான் வந்து சிமெண்ட் மூட்டை அனுப்புறேன் அப்படின்ட்டு. ராசிங்கிற ஆந்திரா சிமெண்ட் ஒரு லோடு ஃபுல்லா வந்துச்சு.
அதாவது மெட்ராஸ்ல இருந்து வருது சிமெண்ட்.
மெட்ராஸ்ல இருந்து தான் வருது. நூத்தி அஞ்சு மூட்டை இருப்பு இருந்து போச்சு.
அதாவது அளவு தேவையை விட அதிகமாக கொண்டு வந்து இறக்கிட்டாங்க.
தேவை அந்த பள்ளிக்கு தேவையானதுதான்.
சரி,
ஆனா அவங்க தேவையை பூர்த்தி செய்யல முறையா.
முறையாக பயன்படுத்தல.
அது வாரியோட அரைக்குறையோட விட்டு போயிட்டாங்க. அந்த ஸ்லாப் போட்டதோட விட்டு போயிட்டாங்க. அதுக்கும் பிறகு நூத்தி முப்பது மூட்டை நாங்க வாங்கியிருக்கோம். ஆனா இதையெல்லாம் முறையா செஞ்சிருந்தாங்கன்னா திறப்பு விழா பண்ற அளவுக்கு அந்த பள்ளியை தெளிவுபட்டிருந்தாங்கன்னா இந்த மூட்டை தேவைதான்.
அது சரி,
அந்த பள்ளிக்கு இருநூத்தி அறுபது மூட்டை தேவை.
இடையில கவனிப்பாரற்று போடப்பட்டது.
ஆஹ் ஒரு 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 ஆறு மாசங்களை வந்து அதை விடுபட்டு கடந்து போச்சு.
அப்ப இந்த மாதிரி ஏற்பட்டதை நீங்க வந்து ஆரம்பத்திலேயே இந்த மாதிரி கவனிப்பார், நாங்க உள்ளூர் ஆட்கள் இருக்கோம், எங்கள்கிட்ட தாங்க, நாங்க கவனிக்கிறோம், பொறுப்பா இருந்து செய்யறோம்னு சொல்லி நீங்க யாருமே அப்படி கேட்கல.